Instant ஊத்தப்பம் சாப்பிட்னா குயிக்காக இந்த ரெசிபி சேவ் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து சிறுபருப்பு ஊற வச்ச சிறுபருப்பு 100 கிராம் எடுத்துருக்கிறேன். தயிர் வந்து 150 கிராம் கெட்டி தயிர், 100 கிராம் ரவை சேர்த்து கொரக்கொரப்பாக அரைச்சிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெங்காயம், கேரட் துருவல், நம்ம ஊற வச்ச ஜவ்வரிசி 3லேருந்து 4 மணி நேரம் போல் ஊற வச்ச ஜவ்வரிசி சேர்த்துக்கோங்க. அரைச்ச விழுதையும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் தேங்காய் துருவல் வந்து ஒரு 3லேருந்து 4 டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவலும் சேர்த்துட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் அப்படியே நல்லா ஊற விட்டுருங்க. தண்ணியே சேர்க்கவே சேர்க்க வேணாம். ஃபைனலாக பெப்பர் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு தவாவில் ஊற்றி எடுத்துட்டோம் அப்படின்னா மொறு மொறுன்னு நல்லா சாஃப்டான ஊத்தப்பம் ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இதில் வந்து பச்சை பயிறு, ஜவ்வரிசி, ரவை, தயிர்லாம் சேர்த்ததுனால நல்லா கிறிஸ்பியாகவும் சாஃப்டாகவும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இதே நீங்கள் பணியாரமும் செஞ்சுக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அன்றைக்கி எள்ளு பொடியோட கருப்பு உளுந்து கருப்பு எள்ளு பொடி இருக்கு இல்லையா, அதோட சர்வ் பண்ணியிருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இப்போ வந்து பணியாரம் சூப்பராக வந்துச்சு. கண்டிப்பாக இந்த ரெசிபியை சேவ் பண்ணுங்கள், ட்ரை பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.